சென்னை விருகம்பாக்கம் கால்வாயில் 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தூர்வாருதல், தடுப்பு சுவரை உயர்த்தி கட்டுதல் உள்ளிட்ட பணிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து நீர்நிலைகளையும் மழை வெள்ள நீர் வடியக்கூடிய வகையிலே தயார் செய்வதற்கான பணிகள் வேகம் எடுத்திருக்கின்றன. அதன்படிதான் அடையாறு உள்ளிட்டவை சென்னையினுடைய வடிகாலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் அந்த அடையாறை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய அனைத்து கால்வாய்களையும் தூர்வாரக்கூடிய பணிகள் நடைபெறுகின்றன. அதன்படி விருகம்பாக்கம் கால்வாய் என்பது கோயம்பேடு, விருகம்பாக்கம் உள்ளிட்ட அந்த சுற்றுவட்டார பகுதியில் மழை வெள்ள நீரை வடியச் செய்வதற்கான ஒரு முக்கியமான கால்வாயாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் விருகம்பாக்கம் கால்வாயை 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தூர்வாரக்கூடிய பணியை துணை முதலமைச்சர் பார்வையிட்டார். அந்த பகுதியை பார்வையிட்ட அவர் தடுப்புச் சுவர்களை உயர்த்தி கட்டுவதற்கான அறிவுறுத்தலையும் அதிகாரிகளுக்கு வழங்கியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் பெரும் மழை நாட்களிலே மழை வெள்ள நீர் வழிந்து செல்லக்கூடிய விதமாக சங்கிலி வேலி அமைப்பதற்கான பணிகளும் முடுக்கிவிடப்பட வேண்டும் என்ற அறிவுறுத்தலையும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கியதுடன் சங்கிலி வேலி அமைப்பதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பணிகளையும் பார்வையிட்டிருந்தார். தூர்வாறு முடித்தவுடன் தடுப்புச் சுவரை உயர்த்தி அமைக்க வேண்டும், மேலும் சங்கிலி வேலி அமைத்து அவ்வப்பொழுது அந்த நீரோட்டத்திற்கு தடை ஏற்படுத்தாத வகையில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.